Hi friends, welcome to U T M. யூடிஎம்ல இருந்து நான் உங்கள் வெங்கட். இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம பார்க்க போறது பொதுத்தமிழ் யூனிட் செவன் பகுதியில தமிழ் சான்றோர் பற்றிய செய்திகள்ல கவிஞர் தமிழ் ஒளி அவர்களை பற்றி தான் இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இவரை பற்றிய பள்ளிப்பாட புத்தக குறிப்பு நமக்கு எதுல இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா ஒன்பதாம் வகுப்பு இயல் இரண்டு பட்டமரம் அப்படின்ற கவிதை பேழை வந்து பார்த்தீங்கன்னா புதிய புத்தகத்துல கொடுத்திருக்காங்க. இது மட்டும்தான் வந்து பள்ளிப்பாட புத்தகத்துல தமிழ் ஒளி அவர்களை பற்றி நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய குறிப்பு. ஓகேங்களா? ஸோ அதனால பள்ளிப்பாட புத்தக குறிப்பு இல்லாம அவுட் சோர்ஸ் அவரை பத்தி என்னென்ன தகவல்கள் இருக்கோ அதை எல்லாமே திரட்டி நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. டெஃபினட்டா வந்து அவரை பற்றி உங்களுக்கு என்னென்ன தகவல்கள் தேவைப்படுவோம், டிஎன்பிஎஸ்சியில் என்னென்ன ஆங்கிள் அவரை பத்தி கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அந்த தகவல்கள் எல்லாத்தையுமே இந்த வீடியோல திரட்டி கொண்டு வந்திருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா விஜயரங்கம். ஓகேங்களா? கவிஞர் தமிழ் மொழியின் சாரி கவிஞர் தமிழ் ஒளியின் இயற்பெயர் விஜயரங்கம். அவருடைய தந்தையார் பெயர் சின்னையா, தாயாரின் பெயர் செங்கேனி. இவர் எந்த ஊர்ல பிறந்தார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆடூர். எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா புதுவையில. ஓகேங்களா? சோ அவர் பிறந்தது எங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆடூர், புதுவையில வந்து பாண்டிச்சேரியில வந்து பிறந்திருக்கிறார். அவர் வாழ்ந்த காலம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து வரை. அப்ப கிட்டத்தட்ட நாற்பத்தோரு ஆண்டுகள் வரைக்கும் தான் அவர் வந்து இம்மண்ணில் வாழ்ந்திருக்கிறார். ஓகேங்களா? அதற்குள்ளதாகவே வந்து பாத்தீங்கன்னா இந்த நாற்பத்தோரு ஆண்டுகளுக்குள்ளேயே எண்ணற்ற நூல்களை அவர் எழுதியிருக்கார். நாடக நூல்கள் எழுதியிருக்கார், குழந்தை பாடல்கள் எழுதியிருக்கார், காவியங்கள் எழுதியிருக்கார், கவிதை நூல்கள், இந்த மாதிரி பல இத இதழ்கள்ல வந்து பணியாற்றி இருக்கார், சொந்தமா இதழ்கள் நடத்தி இருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட பணிகளை இந்த குறுகிய ஆண்டுகளுக்குள்ளேயே வந்து அவர் சாதிச்சுட்டு போயிருக்கார். ஓகேங்களா? அவர் பிறந்தது அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, மறைந்தது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு. அவருடைய புனைப்பெயர்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தமிழ் ஒளி, இதுதான் நமக்கு சிலபஸ்ல கொடுத்திருப்பாங்க. அவருடைய புனைப்பெயர்கள் ஒன்றான தமிழ் ஒளி என்பதுதான். அது போக அவருடைய புனைப்பெயர்கள் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா விஜயன். விஜயன் என்பது விஜயரங்கம் அப்படின்ற அவருடைய இயற்பெயர்ல வரக்கூடியதுதான் இந்த விஜயன் என்பது. அடுத்தது சி வீரா அப்படின்ற புனைப்பெயர்லையும் அவர்கள் அவர் நூல்களை இயற்றியுள்ளார். ஓகேங்களா? அது என்ன சி வீரா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சி அப்படின்றது அவருடைய தந்தையாரின் பெயர் என்ன பெயரான சின்னையா என்பதையும், வி என்பது விஜய அப்படின்றதையும், ரா என்பது ரங்கம் அப்படின்ற அதற்குண்டான முதல் பெயராகவும் எடுத்து சி வீரா அப்படின்ற புனை பெயர்லையும் அவர்கள் நூல்கள் இயற்றியிருக்கிறார். இவரை பற்றிய முக்கிய குறிப்பு என்னென்னு பார்ப்போம். தன்னுடைய குழந்தை குழந்தை பருவத்துல வந்து பாத்தீங்கன்னா தமிழ் ஒளி அவர்களை என்னன்னு கூப்பிட்டுருக்காங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா பட்டுராசு அப்படின்ட்டு செல்லமா கூப்பிட்டுருக்காங்க.
ஓகேங்களா? தன்னுடைய குழந்தை பருவத்துல பட்டுராசு என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கவிஞர் தமிழ் ஒளி அவர்கள் தான். நவீன இலக்கியத்துறையின் முதல் தலித் கவிஞர் தமிழ் ஒளி. ஓகேங்களா? அவர் வந்து ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்தவர். நவீன இலக்கியத்துறையின் முதல் தலித் கவிஞராக அவர்தான் இருந்தார். பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசன் பாரதிதாசன் அவர்களின் மாணவராகவும் விளங்கியவர் தமிழ் ஒளி அவர்கள். ஓகேங்களா? பாரதியாருடைய வழித்தோன்றல், அவரை வந்து பாத்தீங்கன்னா பாரதியாரை ஞான தந்தையாகவும் பாரதிதாசனை தன்னுடைய குருவாகவும் ஏற்று அவர்கள் வழி நடந்தவர் தான் தமிழ் ஒளி அவர்கள். ஓகேங்களா? பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் விளங்கியவர் தமிழ் ஒளி. நாள்தோறும் ஓகேங்களா, தான் படிக்கக்கூடிய அந்த காலங்களில் வந்து பாத்தீங்கன்னா நாள்தோறும் குயில் தோப்புக்கு சென்று பாரதிதாசனிடம் தாம் எழுதிய கவிதை கவிதைகளை படித்து காட்டி பாராட்டு பெற்றவர். ஓகேங்களா? பாரதிதாசனிடம் தான் எழுதிய கவிதைகளை பா காட்டி பாராட்டு பெற்றவர் கவிஞர் தமிழ் ஒளி அவர்கள். இன்னும் சொல்ல போனா பார்த்தோம் அப்படின்னா கவிஞர் தமிழ் ஒளி வந்து பாத்தீங்கன்னா கரந்தை தமிழ் கல்லூரியில் பயிலும் போது அங்க வந்து அவர் சீட்டு வாங்கி கொடுத்ததே வந்து பாத்தீங்கன்னா பாவேந்தர் பாரதிதாசன் தான். ஓகேங்களா? அந்த த கரந்தை தமிழ் கல்லூரியில வந்து யார் முதல்வராக இருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ் ஒளி ஒளி தமிழ் ஒளி அவர் பயிலும் போது யார் அங்க கல்லூரி முதல்வராக இருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா தேப்போமி தேப்போ மீனாட்சி சுந்தரனார் தான் அந்த கல்லூரியில வந்து பாத்தீங்கன்னா முதல்வராக இருந்திருக்கிறார். அப்ப கவிஞர் தமிழ் ஒளிக்கு வந்து யார் யாருடன் நமக்கு சிலபஸ்ல இருக்கக்கூடிய அறிஞர்களோட தொடர்பு இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா பாரதிதாசனிடம் தொடர்பு இருக்கிறது. அதே மாதிரி தேப்போ மீனாட்சி சுந்தரனார் அவர்களிடமும் தொடர்பு இருக்கிறது. ஓகேங்களா? பல இதழ்கள்ல பணியாற்றிய தம் தமிழ் ஒளி அவர்கள் நடத்திய இதழ், அவர் சொந்தமாகவும் இதழ்கள் நடத்தியிருக்காரு. அப்படி நடத்திய இதழ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா சனயுகம். ஓகேங்களா? சனயுகம் என்பது கவிஞர் தமிழ் ஒளி அவர்களால் நடத்தப்பட்ட இதழ். அவர் சொந்தமாக நடத்திய இதழ் தான் சனயுகம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இவர் முதல்ல வந்து பாத்தீங்கன்னா திராவிட கழக தொண்டராக இருந்து, ஏன்னா திராவிட கொள்கையில ரொம்ப ஈர்க்கப்பட்டு முதலில் திராவிட கழக தொண்டராக இருந்து பிற்காலத்தில் வந்து பாத்தீங்கன்னா பொது உடைமை தோழராக வளர்ந்தவர். அப்ப கம்யூனிஸ்ட் கட்சியில தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர் தான் கவிஞர் தமிழ் ஒளி அவர்கள். முதல்ல திராவிட கழக தொண்டராக இருந்து பிற்காலத்தில் பொது உடைமை தோழராக வளர்ந்தவர். அதனாலதான் அவருடைய கவிதை நூல்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாடல்கள்ல அந்த பொது உடைமை கருத்து ரொம்ப மேலோங்கி இருக்கும். மகாகவி பாரதி ரஷ்ய புரட்சியை பற்றி பாடிய முதல் கவிஞன் என்றால் தமிழ் ஒளி செஞ்சீன புரட்சியை தமிழில் பாடிய முதல் முதல் கவிஞன் ஆவார்.
ஓகேங்களா? அப்ப அந்த செஞ்சீன புரட்சின்றதே எது? அந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தின் அடிப்படையில் வரக்கூடியதுதான் அந்த செஞ்சீன புரட்சி. ஓகேங்களா? அப்ப அவர் வந்து பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் அந்த பொது உடைமை சித்தாங்க சித்தாந்தத்துல தன்னுடைய அர்ப்பணித்த பிறகு அவர் எழுதிய கவிதை நூல் தான் இது. ஓகேங்களா? ஆஹ் தமிழ் ஒளி செஞ்சீன புரட்சியை தமிழில் பாடிய முதல் கவிஞன். ஓகேங்களா? தேப்போ மீனாட்சி சுந்தரனால் சுந்தரனார் முதல்வராக பணியாற்றிய கரந்தை தமிழ் கல்லூரியில் மாணவராக பயின்றவர் தமிழ் ஒளி அவர்கள். அவருக்கு ஆசிரியராக தேப்போ மீனாட்சி சுந்தரனார் அவர்கள் இல்லை. ஓகேங்களா? தமிழ் ஒளி அவர்கள் படித்த கரந்தை தமிழ் கல்லூரியில் இவர் மாணவராக பயிலும் போது தேப்போ மீனாட்சி சுந்தரனார் அந்த கல்லூரியின் முதல்வராக பணியாற்றியிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் புதுவை தொழிலாளி புதுவை தொழிலாளிக்கு கோவை தொழிலாளியின் கடிதம் எனும் கவிதை எழுதியவர் தமிழ் ஒளி அவர்கள். தமிழ் ஒளியின் கொள்கை மற்றும் கூற்று என்னன்னு பார்ப்போம். மக்கள் வாழ்வு உயர இலக்கியங்கள் பயன்பட வேண்டும் என்பதுதான் தமிழ் ஒளியின் கொள்கை. மக்கள் வாழ்வு உயர என்ன பயன்படணும்? இலக்கியங்கள் பயன்பட வேண்டும். மக்கள் வாழ்வு உயரணும்னா இலக்கியம் கண்டிப்பா நிச்சயமா பயன்பட வேண்டும் அப்படின்றது தமிழ் ஒளி அவர்களின் கொள்கை. ஒரு கவிஞன் வாழ்ந்ததற்கு அடையாளமே அவனுடைய படைப்புகள் தாம் என்று கூறியவர் கவிஞர் தமிழொலி அவர்கள். ஒரு கவிஞன் வாழ்ந்து இறந்தான், அவன் வாழ்ந்ததுக்கு அடையாளமா இருக்கிறது இது அவனுடைய படைப்புகள் தான். ஓகேங்களா? சோ ஒரு படைப்பு இல்லை, அவனுடைய நூட்கள் எதுவுமே இல்லை, எதுவுமே மக்களை சென்றடையவில்லை என்றால் ஒரு கவிஞன் வாழ்ந்து இறந்ததற்கான ஒரு தடயமே இங்கு இருக்காது. அப்போ ஒரு கவிஞன் வாழ்ந்ததற்கு அடையாளம் எது? அவனுடைய படைப்புகள் தான். அதை சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா கவிஞர் தமிழொலி. அதே மாதிரி பாரதியாரை தன் ஞானத்தந்தையான யாரை தன் தன்னுடைய வழித்தோன்றலாக கருதினாரோ அந்த பாரதியாரை பற்றி தமிழ் தமிழ் ஒளி அவர்கள் பாடிய பாடல் இது. சீறி அடித்து சுழன்ற அலைகளில் சிக்கிய ஒரு படகாய் தடுமாறி இளைத்து மடிந்த மகாகவி தன் சரிதம் உரைப்பேன் என்று பாரதியாரை பற்றி தமிழொலி அவர்கள் பாடியிருக்கிறார். சீறி அடித்து சுழன்ற அலைகளில் சிக்கிய ஒரு படகாய் தடுமாறி இளைத்து மடிந்த மகாகவி தன் சரிதம் உரைப்பேன் அப்படின்ட்டு பாரதியாரை பற்றி தமிழொலி பாடியிருக்கிறார். தமிழ் ஒளியின் படைப்புகள் என்னென்னு பார்ப்போம். நிலை பெற்ற சிலை, வீராயி, மே தினமே வருக, இதெல்லாம் அவர் ஆரம்பத்தில் எழுதிய காவியங்கள். ஓகேங்களா? நிலை பெற்ற சிலை, வீராயி, மே தினமே வருக, இதெல்லாமே காவியம். இது மூணுமே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தலித் அவர்களுடைய ஆஹ் கஷ்டங்களையும் அவங்களுடைய விடுதலைக்காகவும் முன்னேற்றத்திற்காகவும் அவர் எழுதிய பாடல்கள் தான் வந்து இந்த மூன்று காவியத்திலும் இடம்பெற்றிருக்கும். எது எது? நிலை பெற்ற சிலை, வீராயி, மேதினமே வருக. இதுல வீராயில வந்து பார்த்தோம் அப்படின்னா கதை தலைவியாக இருக்கக்கூடிய அந்த வீராயி அப்படின்ற கேரக்டரே வந்து பாத்தீங்கன்னா ஒரு தலித்து பெண்ணாக வந்து அவர் வந்து சித்தரிச்சிருப்பார். எதுல அப்படின்னு பாத்தீங்கன்னா வீராயி அப்படின்ற காவியத்துல. அதுபோக வந்து பாத்தீங்கன்னா கவிஞனின் காதல், கண்ணப்பன் கிளிகள். கண்ணப்பன் கிளிகள் அப்படின்ற நூல் அவர் இயற்றியது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்ஸ்பிரேஷன்ல, எந்த இன்ஸ்பிரேஷன்ல அவர் அந்த கண்ணப்பன் கிளிகள் அப்படின்ற இது வந்து பாத்தீங்கன்னா கண்ணப்பன் கிளிகள் என்பது ஒரு உருவக காப்பியம். ஓகேங்களா? அவர் தமிழொலி அவர்கள் இயற்றிய உருவக காப்பியம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா கண்ணப்பன் கிளிகள் தான். அந்த கண்ணப்பன் கிளிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா எது இன்ஸ்பிரேஷனா இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா பாரதியாருடைய குயில் பாட்டு. ஓகேங்களா? அந்த குயில் பாட்டு நூலுடைய தூண்டுதலை தான் வந்து அவர் எழுதின உருவக காப்பியம் தான் இந்த கண்ணப்பன் கிளிகள் என்பது. அதுபோக வந்து பாத்தீங்கன்னா குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம். மாதவி நமக்கு தெரியும், சிலப்பதிகாரத்துல வரக்கூடிய ஒரு கேரக்டர். ஓகேங்களா? அப்ப சிலப்பதிகாரம் வழி நூலாக மூன்று காண்டங்களாகவும் இருபத்தி ஏழு காதைகளாகவும் விரிவாக எழுதிய காவியம் தான் இந்த மாதவி காவியம் என்பது. எதனுடைய வழிநூலாக இது வந்துச்சு? எதனுடைய வழிநூலாக இந்த மாதவி காவியம் வந்து மாதவி காவியம் வந்ததுன்னு பார்த்தோம் அப்படின்னா சிலப்பதிகாரம் வழி நூலாக வந்ததுதான் இந்த மாதவி காவியம். அது எத்தனை காண்டங்களாகவும் காதைகளாகவும் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூன்று காண்டங்களாகவும் இருபத்தி ஏழு காதைகளாகவும் விரிவாக எழுதிய காவியம் மாதவி காவியம். அதே மாதிரி தமிழ் ஒளியின் கவிதைகள், இதுவும் வந்து த தமிழ் ஒளி அவர்களால் எழுதப்பட்ட கவிதை நூல்களின் தொகுப்பு தான் இந்த தமிழ் ஒளியின் கவிதைகள். இப்ப நமக்கு பாடத்துல கொடுக்க கொடுத்திருக்கக்கூடிய அந்த பட்டமரம் அப்படின்றது கூட வந்து பாத்தீங்கன்னா அந்த பாடல் கூட வந்து பாத்தீங்கன்னா தமிழ் ஒளியின் கவிதைகள் அப்படின்ற நூல்ல இருந்து எடுக்கப்பட்ட பாடல் தான். அதுபோக வந்து பாத்தீங்கன்னா விதியோ வீணையோ அப்படின்றது சிலப்பதிகாரத்திற்கு பின் தோன்றிய காவியம், இசை நாடகமா அவர் எழுதின நூல் தான் வந்து பாத்தீங்கன்னா விதியோ வீணையோ என்பது. அதே மாதிரி சிற்பியின் காதல் என்பது தமிழ் ஒளி அவர்களால் இயற்றப்பட்ட ஒரு மேடை நாடகம். ஓகேங்களா? அந்த மேடை நாடகம் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த சிற்பியின் காதல் தான் வந்து பாத்தீங்கன்னா பின்னால வணங்காமுடி என்ற பெயரில் திரைப்படமாக வெளிவந்தது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஐயா அவர்களும் ஆஹ் சாவித்ரி அம்மா அவர்களும் நடித்து வணங்காமுடி என்ற பெயரில் திரைப்படமாக பின்னாளில் வெளிவந்தது. அதோட கதை யாருதுன்னு பாத்தீங்கன்னா த கவிஞர் தமிழொலி அவர்கள் இயற்றிய இந்த சிற்பியின் காதல் தான்.
இந்த சிற்பியின் காதலை வந்து பாத்தீங்கன்னா சிற்பியின் கனவுன்ற பேர்ல அவர் கல்லூரி ப படிக்கும் நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கல்லூரி மேடை நாடகத்துக்கும் அந்த கதையை பயன்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி புத்தர் பிறந்தார், இது வந்து பாத்தீங்கன்னா கவிஞர் தமிழொலி அவர்கள் இயற்றிய முற்று பெறாத காவியம். புத்தர் பிறந்தார் என்பது முற்று பெறாத காவியம். அதே மாதிரி கோசலை குமரி, கோசலை குமரி என்பது புத்த மதத்தை ஏற்றுக்கொண்ட அசுவகோஸ், புத்த மதத்தை ஏற்றுக்கொண்ட அசுவகோஸ் புத்த பிச்சாக மாறக்கூடிய காவியம்தான் இந்த கோசலை குமாரி என்ற நூல். குழந்தைகளுக்கான அவர் எழுதிய நூல் தான் இந்த பாடு பாப்பா. குழந்தைகளுக்கான பாடல்கள் இருக்கக்கூடிய நூல் தான் இந்த பாடு பாப்பா. நமக்கு நான் சொன்ன மாதிரி இந்த தமிழ் ஒளியின் கவிதைகள் எனும் நூலில் இருந்து தான் நமக்கு புத்தகத்துல கொடுத்திருக்கக்கூடிய இந்த பட்டமரம் பாடல் இடம் பெற்றிருக்கு. இதெல்லாமே வந்து தமிழ் ஒளியின் படைப்புகள். அவர் என்னென்ன இதழ்கள்ல பணியாற்றி இருக்காருன்னு பார்த்தோம் அப்படின்னா முன்னணி, புதுமை, இலக்கியம், சாட்டை, இதெல்லாமே அவர் பணியாற்றிய இதழ்கள். இது போக வந்து பார்த்தீங்கன்னா தாமரை என்ற இலக்கிய இதழிலையும் அவர் பணியாற்றியிருக்கார். அதுலதான் வந்து பார்த்தீங்கன்னா வனமலர் என்னும் தலைப்பில் சில உருவக கதைகளை தமிழொலி அவர்கள் எழுதியிருக்கார். வனமலர் என்னும் தலைப்பில் சில உருவக கதைகளை அவர் எந்த இதழில் எழுதினார், எந்த இலக்கிய இதழில் எழுதினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாமரை என்னும் இலக்கிய இதழில் தமிழொலி அவர்கள் இயற்றியதுதான் எழுதியதுதான் இந்த வனமலர் என்னும் உருவக கதைகள். அதே மாதிரி மாணவ பருவத்திலேயே வந்து அவர் திராவிட இதழ்கள்லையும் பணியாற்றியிருக்கார் தன்னுடைய மாணவ பருவத்திலே. ஏன்னா வந்து முதல்ல திராவிட கொள்கைகள்ல இருந்துதான் வந்து பாத்தீங்கன்னா இருந்து ஃபாலோ பண்ணி தான் அதற்கப்புறம் தான் வந்து கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்துக்கு மாறுறார். அப்ப மாணவ பருவத்துல அவர் திராவிட இதழ்கள்ல எந்தெந்த இதழ்கள்ல பணியாற்றி இருக்காரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா திராவிட நாடு, குடியரசு, புதுவாழ்வு, இதெல்லாம் கவிஞர் தமிழ் தமிழ் ஒளி அவர்கள் பணியாற்றிய திராவிட இதழ்கள். ஓகேங்களா? ஸோ அவரை பற்றிய குறிப்புகள் எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். புத்தகத்துல கொடுத்திருக்கக்கூடிய அந்த பட்டமரம் அப்படின்ற பாடலையும் நம்ம பார்த்துருவோம். நம் முன்னோரின் வாழ்க்கை இயற்கையோடு இயைந்தது. அவர்கள் மரம் செடி கொடிகளையும் போற்றி காத்தனர். கால மாற்றத்தில் இவ்வாழ்வு சிறிது சிறிதாக மறைந்து கொண்டே வருகிறது. மரம் என்பது மனித வாழ்வில் மிகவும் இன்றியமையாதது. மரங்கள் இல்லை என்றால் நமக்கு உயிர் வழி கிடைக்காமல் போய்விடும். இது நிச்சயம் எல்லாத்துக்கும் புரியக்கூடிய ஒரு விஷயம். அவ்வகையில் பட்டுப்போன மரம் ஒன்று கவிஞர் ஒருவரின் உள்ளத்தில் ஏற்படுத்திய குமுறலை வெளிப்படுத்தும் இக்கவிதை மரங்களை வளர்த்து பேணி காத்திட வேண்டும் என்ற உணர்வை நமக்கு தரக்கூடியது. மரங்களை வளர்த்து பேணி காத்திட வேண்டும் என்ற உணர்வை நமக்கு ஏற்படுத்தக்கூடிய பாடல் இது, இந்த பட்டமரம் பாடல். அதை இயற்றியவர் கவிஞர் தமிழ் ஒளி அவர்கள். இந்த பாடல் பாருங்க.
மொட்டை கிளியோடு நின் நின்று தினம் பெரும் மூச்சு விடும் மரமே வெட்டப்படும் ஒரு நாள் வருமென்று விசனம் அடைந்தனையோ. குந்த நிழல் தர கந்த மலர் தர கூரை விரித்த இலை வெந்து கருகிட இந்த நிறம் வர வெம்பி குமைந்தனையோ. கட்டை எனும் பெயர் உற்று கொடுந்துயர் பட்டு கருகினையே பட்டை எனும் உடை இற்று கிழிந்தெழில் முற்றும் இழந்தனையே. காலம் எனும் புயல் சீறி எதிர்க்க கலங்கும் ஒரு மனிதன் ஓலமிடக் கரம் நீட்டிய போல் இடர் எய்தி உழன்றனையே. பாடும் பறவைகள் கூடி உனக்கொரு பாடல் புனைந்த புனைந்ததுவும் மூடு பனித்திரை ஊடு புவிக்கொரு மோகங்கொடுத்ததுவும் ஆடும் கிளைமிசை ஏறிச் சிறுவர் குதிரை விடுத்ததுவும் ஏடு தருங்கதை யாக முடிந்தன இன்று வெறுங்கனவே. இதுதான் அவர் எழுதிய அந்த பட்டமரம். ஒரு பட்டு போன மரத்தை பார்த்து அவர் ஆஹ் ரொம்ப கவலையுற்று எழுதிய பாடல் தான் இந்த பாடல். பாருங்க, நூல்வெளி பாருங்க. கவிஞர் தமிழ்ஒளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு மறைந்தார். அவர் பிறந்தது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆளூர் புதுவையில பிறந்து பிறந்திருக்கிறார். பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசன் மாணவராகவும் விளங்கியவர். மக்களுக்காக பல படைப்புகளை உருவாக்கியவர். நிலை பெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், மேதினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம் முதலான முதலானவை இவரின் படைப்புகளில் குறிப்பிடத்தக்கவை. ஓகேங்களா? ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா கவிஞர் தமிழ் ஒளி பற்றி வந்து அனைத்து குறிப்புகளையும் நம்ம இந்த கிளாஸ்ல பார்த்துட்டோம். இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம இந்த வீடியோவுக்கு வந்து லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.